Hi, hello, welcome. நம்ம இன்றைக்கி வந்து ஆறு படை வீடுகளில் ஐந்தாம் படை வீடான திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி கோயில் தாங்க பார்க்க போகிறோம். இந்த கோயில் மலை மேலேருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தொடர்ச்சி செயின் ஆஃப் மவுண்டன்ஸ் நீங்கள் பார்க்கலாம். இதில் வந்து வடக்க இருக்கிற இந்த செயின் ஆஃப் மவுண்டன்ஸ் வந்து கொஞ்சம் வெள்ளையாக இருக்கிறதுனால அதுக்கு பேர் வந்து பச்சரிசி மலைனும், தெற்கே இருக்கிற மலை கருப்பாக இருக்கிறதுனால அது பேர் புண்ணாக்கு மலை அப்படின்னும் பேர் வச்சுருக்காங்க. ரொம்பவும் ஃபேமஸான சரவண பொய்கை தீர்த்த குளம் வந்து மலை அடிவாரத்தில் கீழே இருக்குங்க. முருகப்பெருமான் வள்ளியை திருமணம் செய்து கொண்ட தலம் இதுதாங்க. அருணகிரிநாதரால் திருப்புகழ் பாடல் பெற்ற தலம். சங்ககால புலவர் நக்கீரன் வந்து இயற்றிய திருமுருகாற்றுப்படையில் வந்து இந்த கோயில் வந்து இடம் பெற்றிருக்குங்க. கிபி 9ஆம் நூற்றாண்டில் சோழர்களால் கட்டப்பட்ட இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா தொண்டை நாட்டில் இருக்கிற ஆறுபடை கோயிலில் ஒரே ஒரு கோயிலுங்க. இந்த கோயிலை வந்து தணிகை Murugan கோயில்னு கூப்பிட்றாங்க. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தேவர்களுக்கெல்லாம் வந்து தீராத துன்பம் கொடுத்துருந்த அந்த சூரபத்மனை வந்து சூரசம்ஹாரம் செஞ்சுட்டு முருகப்பெருமான் வந்து அவர் கோபம் தணிந்த இடம் வந்து இங்கே திருத்தணியில் தாங்க. அதனால் இதுக்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா திருத்தணிகை. அதுதான் அப்போ காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா திருத்தணியாக மாறிடுச்சு. வருடத்தில் இருக்கிற 365 நாளில் குறிக்கிற வகையில் வந்து 365 படிக்கட்டு இருக்குங்க. நீங்கள் படிக்கட்டு வழியாகவும் ஏறி வரலாம். மேலே வரைக்கும் ரோடு இருக்குங்க. அங்கே ஒரு சின்ன ஃபீஸ் வாங்குவாங்க. அந்த டோலில் நீங்கள் கொடுத்துட்டு இந்த ரோடு வழியாக நீங்கள் மேலே வரைக்குமே நீங்கள் வண்டியில் வந்துடலாம். தேவர்களுக்கெல்லாம் பயம் வந்து போவே இந்த கோயிலுக்கு வரவங்களுக்கும் அதே மாதிரி வந்து பயம் வந்து போகும். உங்களுக்கு துன்பம், கவலை, வறுமை இதெல்லாம் வந்து இந்த கோயிலுக்கு வந்தால் போயிடும் அப்படின்ற நம்பிக்கை இருக்குங்க. வள்ளி தேவானைக்கு வந்து பார்த்திங்கன்னா தனித்தனி சன்னதி இருக்குதுங்க. மற்ற கோயிலில் நீங்கள் பார்க்குற மாதிரி முருகர் வந்து இங்கே வேலோடு ஆக்சுவலாக கிடையாது. வெறும் இவங்க அலங்காரம் பண்ணி வைக்கும் போது இவங்க வேல் வைக்கிறாங்களே தவிர இங்கே வந்து அவர் கையில் இருக்கிறது ஆயுதம் பேர் வந்து பார்த்திங்கன்னா சக்தி அஸ்தம், அதாவது வஜ்ரவேல் அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்னென்னா இடி மாதிரி சவுண்டு வருமாங்க அந்த ஆயுதத்தினால. அதுதான் அவர் கையில் வச்சுருப்பார். ஆறு படை வீடையும் ஒன்றா பார்க்குறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மதுரை பக்கமே வந்து ஒரு 3 கோயில் பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது. திருச்செந்தூர் அங்கேருந்து பக்கத்தில் தான். அப்படியே மேலே வந்தோம்னா வந்து சுவாமி மலை நீங்கள் கும்பகோணத்தில் பார்த்துடலாம். திருத்தணி மட்டும்தான் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் ஜாஸ்தி. எங்களுக்கு மிச்சம் இருக்கிற 5 படையுமே டிஸ்டன்ஸ் ஜாஸ்தி. வெளியூர்லேருந்து வர பக்தர்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேங்க. நீங்கள் வந்து முகூர்த்த டைமில் இந்த கோயிலுக்கு நீங்கள் ஒரு வேளை வந்து இங்கே நீங்கள் ஸ்டே பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது ரொம்ப கஷ்டமாக போயிடும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே வந்து நிறைய கல்யாண மண்டபம் இருக்குது திருத்தணி மலையை சுற்றி. அதனால் அங்கே இருக்கிற மண்டபம் எல்லாமே அவங்க ரூம்ஸ் எல்லாம் ஃபுல்லாகி வெளியே இருக்கிற ரூம் எல்லாத்தையும் அவங்க ஆக்குபை பண்ணிப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து சாமி கும்பிடணும் நீங்கள் நினச்சி வந்து இங்கே ரூம் எதிர்பார்த்து நீங்கள் வந்தீங்கன்னா அது ரொம்ப கஷ்டமாக போயிடும். அதனால் நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிங்க.
நாங்கள் பக்கத்தில் இருக்க, பக்கத்துலன்னா நான் ஒரு 100 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கிற டிஸ்டன்ஸில் இருக்கிறதுனால நாங்கள் அடிக்கடி வர கோயிலுங்க. நானே 3 வாட்டி வந்து மொட்டை போட்டிருக்கேன் இங்கே. க்ரௌடு அதிகமாக இருக்கிற டைமில் வந்து இந்த 100 ருபீஸ் டிக்கெட் வந்து நம்மளுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. அதில் ஓரளவுக்கு கொஞ்சம் போய் சீக்கிரம் போய் பார்த்துடலாம். செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை ஃபுல்லாகவே ரஷ்ஷாக தாங்க இருக்கும். மற்ற நாளுங்களில் ஃப்ரீயாக இருக்கும். நம்ம போய் அப்படியே ஒரு 10 நிமிஷத்துலேயே சாமி பார்த்துடலாம். வள்ளிமலை, சுவாமிமலை, Tirutani, தீர்த்தத்தொட்டி முருகர், குமாரசாமி கோயில் தென்காசி, இந்த வீடியோலாம் இதுக்கு முன்னாடி அப்லோட் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் பார்க்காதவங்க பாருங்கள். இன்னும் பல முருகர் கோயில்கள்லாம் வந்து நம்ம சேனலில் வரும். முருகர் கோயில் மட்டும் இல்லைங்க, மிகவும் பழமையான எல்லா கோயிலையும் கவர் பண்ணியிருக்கிறேன். அந்த வீடியோஸ்லாம் பார்க்காதவங்க ப்ளேலிஸ்ட்டு வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் நான். அதை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த வீடியோஸ்லாம் உங்களால் பார்க்க முடியும். அதையும் பாருங்கள். இந்த அழகிய அமைதியான தலத்திற்கு வந்து முருகரை நீங்களும் தரிசனம் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களோட ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பர் வீடியோவில் நம்ம மீண்டும் சந்திப்போம். Thank you, bye.